வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன்கள். ஜோதிடத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காரணம், ஜோதிடத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்களே கிடையாது. சூரியன் முதல் சனி வரைக்கும் ஏழு கிரகங்கள் தான் இருக்கும். நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டங்களில் இடம் பெறலாம். பிற்காலத்தில் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சேர்க்கப்படுது. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது உண்மையான கிரகங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு பருப்பொருள் கிடையாது. அது வெறும் நிழல் கதிர்களாக பூமியுடைய இரு பக்கங்களில் இருந்ததுனால அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் இந்த அஸ்ட்ராலஜி கால்குலேஷன்ஸ்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் இந்த கதிர்களாலும் மாற்றங்கள் வர்றதை உணர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், சாயா அப்படின்னா நிழல், மாயை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் இணைச்சாங்க. ஒரு நிழல்களாக இருந்தாலும் கூட ஜோதிடத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு, அதாவது கிரகம்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து இடம்பெறக்கூடிய வகையில் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான அரிதான விஷயங்களுக்கு காரணக்கர்த்தாவாக இந்த ராகு கேதுக்கள் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக மனிதர்களுடைய வாழ்க்கையே வெறும் மாயை தான் அப்படிங்கிறது சித்தர்கள் கோட்பாடு. அப்போ அந்த மாயையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாயா கிரகங்களும் அத்தியாவசியமாக இருக்குது. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. மற்ற கிரகங்களால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் வருதோ இல்லையோ, ஆனால் ராகு கேதுக்களால் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் அதனுடைய ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி அது ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு போகும். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ராசியில் இருக்கோ அதையே சொந் சொந்த வீடாக அதை மாற்றிக்கும். அதனாலே அதன் முழு தாக்கம் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தான் பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பலன்கள் ஒரே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருக்கிற இடத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது மட்டும் இல்லை, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், சனி இரண்டரை வருட காலங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். இது ரெண்டுக்கும் மத்திய பகுதியில் ஒன்றரை வருட காலம் பதினெட்டு மாதங்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய சஞ்சாரம் ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய தாக்கத்தை அதிக நாட்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே இருக்குது. குரு பெயர்ச்சியும் இருக்குது, சனி பெயர்ச்சியும் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கண்டிப்பாக அனைவரோட வாழ்க்கையும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகள் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நல்லதோ கெட்டதோ அவங்களுடைய ஜாதகப்படி இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக அது சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இப்போதைய நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பார்க்காதவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். உலகச் சூழல்கள் எப்படி இருக்கும், மனிதர்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராகவே சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க ஒரு தடவை வேணால் செக் பண்ணி பாருங்கள், சேனல் பேஜில் இருக்கும். ஸோ இங்கே இந்த ராகு கேதுக்கள் ராசி ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் மறைவு ஸ்தானங்களான ஆறு மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களில் சஞ்சரித்து வந்த ராகு கேது இனி உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பதினோராம் இடங்களில் அடுத்த பதினெட்டு மாத காலங்களுக்கு சஞ்சரித்து வரும். இதுவரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியான விரயங்கள், ஏதாவது நிதி இழப்புகள் அல்லது உடல்நல பிரச்சனைகள், சின்ன சின்ன விபத்துகள், உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, தொழில் வேலை உத்தியோகமித்தமாக பிடித்தமில்லாமல் செயல்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த ராகு கேதுக்கு கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போது ரீசன்ட் டைமில் துலாம் ராசிக்காரங்க இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். பொதுவாக துலாம் ராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து சில வருடங்களாகவே கிரக அமைப்புகளானது ஒரு கலவையான நிலைகளை தான் செயல்பட்டுருக்கு. அதாவது முழுசாக பாசிட்டிவாகவும் இருக்கிறதில்ல, அதே நேரம் முழுவதுமாக நெகட்டிவாகவும் இருக்கிறது. ஒரு கிரகம் கொடுக்குற ஸ்தானத்திற்கு போச்சு அப்படின்னா இன்னொரு கிரகம் தடுக்கிற ஸ்தானத்துக்கு போயிடும். ஸோ இப்படி தான் மாறி மாறி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
அந்த வகையில் இந்த ராகு கேதுக்களும் பார்த்திங்கன்னா ஒரு மறைமுகமான ஆதாயங்களையும் சங்கடங்களையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் கடந்த முறை அப்படிங்கிறது இருந்துட்டு வந்தது. இனி உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பதினோராம் இடங்களில் இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதற்காக பாதகமான கிரகம் அப்படின்னும் எடுத்துக்க முடியாது. அதாவது நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில சங்கடங்களை கொடுத்து அதன் மூலமாக நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும் இந்த ராகு கேதுக்கள். அதனால் பொதுவான வகையிலே இந்த ராகு கேதுக்களை முழுவதுமாக பாசிட்டிவ்னு எடுத்துக்க முடியாது, அதுக்காக முழுவதுமாக நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து பதினாறாம் இடங்களில் ராகு கேதுக்கள் வருது அப்படிங்கும்பொழுது இது கடந்த முறை செய்ததை காட்டிலும் இன்னும் கூடுதலாக வேலை செய்யும்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ரலாக ஐந்து பதினோராம் இடங்களில் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது அவ்வளோ ஃபேவராக வேலை செய்யாது. அதாவது இச்சைகளை தூண்டக்கூடிய வேலைகளை தான் அது அதிகம் செய்யும். ஆசைகளை உண்டு பண்ணும், தேவையில்லாத கற்பனைகளில் உழல வைக்கும், சம்பந்த சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் ஈடுபட வைக்கும். சின்ன குழந்தைகள் எப்படி பார்க்குறது மேலெல்லாம் ஆசைப்படுதோ அந்த மாதிரி தேவையோ தேவையில்லையோ பார்க்குறது மேலெல்லாம் ஒரு இச்சை அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு கம்பேரிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்க எப்படி பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், இவங்க என்ன செஞ்சிட்ருக்குறாங்க, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு எல்லா விஷயங்களும் செய்யும். மனசு ஒரு நிலையில் இருக்காது, அலைவாயும் மனது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ஐந்து பதினொன்றில் ராகு கேதுக்கள் வந்துருச்சுன்னா கூடுதலாகவே வேலை செய்யும்னு சொல்லலாம். அதுவும் ராசி நிலைகளில் இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும் பொழுது மனம் அலைபாயும் தன்மை முழுவதுமாக பெற்றோம். மனம் கட்டுக்குள்ளே இருக்காது. இதனால் மனநிலையில் சின்ன சின்ன தடுமாற்றங்களும் குழப்பங்களும் இருக்கும். எல்லா விஷயங்களுக்கும் அவசரப்படுவாங்க. நினச்சா நினச்சதை உடனே கிடைச்சிடணும்னு பார்ப்பாங்க. நல்லது கெட்டது யோசிக்க மாட்டாங்க, முன்ன பின்ன யோசிக்க மாட்டாங்க. ரெஸ்ட் எனக்கு அது தோணுது, அது எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த முரண் பிடிக்கிற சுபாவம் தான் அதிகம் ஏற்படும். பொதுவாக இந்த ஐந்து பதினொன்றில் வரக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் இந்த மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் ஏற்படுத்தும், குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய வயது நிலைக்கேற்ப சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவான நிலைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இச்சைகளை தூண்டக்கூடிய அமைப்புகளை தான் அதிகம் ஏற்படும். நிறைய ட்ராவல் பண்ணலாம், நிறைய இடங்களுக்கு ஊர் சுற்ற வைக்கும்.
கலை காவியங்களில் ஈடுபட வைக்கும். ஏதாவது ஒரு ஆர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகம் ஏற்படும். சிலருக்கெல்லாம் அதை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் பிடித்தம் ஏற்படும். பிடிச்சதோ பிடிக்கலையோ ஏதோ ஒரு தெய்வத்தின் மேலே நம்பிக்கைங்கிறது ஏற்படும். இல்லை ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் ஏதாவது ஒரு வகையில் ஏற்படுத்தி கொடுக்கும். பசி அதிகமாகும், நாக்கு சுவை அதிகம் கேட்கும். எதையாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மனம் ஏங்கும். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லையா அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். ஏன்னா இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வெறும் கற்பனைகள் தான், ஒரு மாயை மாதிரி தான் அதெல்லாம் செயல்படும். நிஜத்தில் அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் மனம் அதற்காக இயங்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அசை போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு காணல் நீர் மாதிரி தான் எல்லாமே. தூரத்துலேருந்து பார்க்கும்போது நான் பக்கத்தில் போய் பார்த்தா ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி தான் மனசு எதிர்பார்க்கும். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி ருசி வேணும், இந்த மாதிரி ஒரு பொருள் வேணும் அப்படின்னாலாம் எதிர்பார்க்கும். ஆனால் அது கைக்கு கிடைச்சதுக்கப்புறம் அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இது வந்து அவங்களோட சுய ஜாதக அமைப்படி அது சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். ஆசைப்பட மட்டும்தான் தெரியும். ஆசைப்பட்டது கிடைச்சிது அப்படின்னா கிடைச்சதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்க ஆரம்பிக்கும். சரி, ஐந்து பதினொன்றில் ராகுகேதுக்கள் வந்துச்சுன்னா இந்த மாதிரியான சங்கடங்களை குழப்பங்களை அதிகம் ஏற்படுத்தும். காரிய ரீதியான விஷயங்கள்லாம் மனசளவில் ஒரு மாதிரியான சலிப்பு இருக்கும். என்னடா நம்மளும் என்னென்னமோ செஞ்சிட்ருக்கோமே, என்னென்னமோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோமே, புதுசு புதுசாக எல்லா விஷயங்களையும் செய்கிறோம், மற்றவங்க செய்கிறத விட பெஸ்ட்டாகவே செய்கிறோம், ஆனாலும் நமக்கு ஒரு விஷயம் நமக்கு தகுந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அதாவது பிளான் பண்ணுவீங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, ப்ராசஸிங்கும் நல்லா போய்கிட்டு இருக்கும். ஆனால் ரிசல்ட் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. நீங்கள் என்ன பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது அங்கே கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ இது ஒரு மாதிரி சலிப்பு தட்ட ஆரம்பிச்சு. மெயினாக உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு, சுயத்தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் ஒரு சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட ஒரு திருப்தியான நிலை அப்படிங்கிறது இருக்காது. பெனிஃபிட் சார்ந்த எந்த ஒரு விஷயங்களும் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. சர்வீஸ் ஓரியன்டாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆனால் ஒரு லட்சியத்துக்காக அல்லது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புக்காக ஏதாவது ஒரு தேவைக்காக நீங்கள் ஒரு விஷயங்களை செய்கிறீங்க அப்படின்னா அது நடந்தாலும் கூட அதனால் உங்களுக்கு மனசில் ஒரு ஃபுல்ஃபில் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறியாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். சரியாக தான் செஞ்சுருக்கோமா அப்படின்னு உங்களை நீங்களே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
அதே போல் சென்டிமெண்ட் பிரியர்களாக இருப்பாங்க. மெயினாக அந்த காதல் உணர்வுகள் அப்படிங்கிறது அந்த காலகட்டங்களில் அதிகமாக தூண்டப்படும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முரட்டு சிங்கிள் முரட்டு சிங்கிள் அப்படின்னு எல்லாருமே சுற்றிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த வார்த்தை எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி முரட்டு சிங்கிளாக இருக்கக்கூடியவங்களை கூட காதல் வலையில் சிக்க வைக்கும். ஸோ பொதுவாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த விருப்பம், காதல் உணர்வுகள், அன்பு, பாசம், நேசம் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கேற்ப உறவுகளுக்கேற்ப இது அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களை ஈடுபடவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கைகூடும். ஆனால் கண்டிப்பாக போராட்டம் அப்படிங்கிறதும் இருக்கும். பற்று பாசம் அப்படிங்கிறது பொதுவாகவே அதிகரிக்கும். குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லையும் இந்த பந்த பாசங்களுக்காக இயங்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ ஒரு உறவுகளை நினைத்து ஒருவித இயக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க கூட இருந்திருக்கலாம், அல்லது இந்த மாதிரியான ஒரு உறவு நமக்கு இல்லையே அப்படின்னு கொஞ்சம் பர்சனலாக சில இயக்கங்களை உண்டாக்கும் ஏதாவது ஒரு உறவு முறைகள். அதே போல் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி உறவுகளில் குழந்தைகள் மேலே ஆசா பாசங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாகும். ஸோ எப்படி பார்த்தாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த சென்டிமெண்ட் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. இந்த அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு அப்படிங்கிறதும் பழமொழி இருக்குது. ஸோ அதை இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களில் பொறுத்து பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த ராகுகேது பெயர்ச்சியான துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியாக ஏற்படக்கூடிய மனச்சலனங்களை உங்களால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.